Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம இப்போ ஒரு ஸ்நாக்ஸ் செய்ய போகிறோங்க. இந்த ஸ்நாக்ஸ் பொறுத்த வரைக்கும் குளிர்காலத்துலேயும் சரி வெயில் காலத்துலேயும் சரி எப்போ வேணாலுமே சாப்பிட்லாம். ஆனால் குளிர்காலம் மழைக்காலத்துக்கு ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ்ன்னு சொல்லலாம். ஸ்கூல் விட்டு வர பிள்ளைங்களுக்கும் பிடிக்கும், ஆஃபீஸ் விட்டு வர பெரியவங்களுக்கும் ரொம்பவே பிடிக்கும். டீ கடைகளில் விற்கக்கூடிய ஒரு மொறு மொறு bonda recipe தான் இந்த bonda. எல்லா டீ கடையிலையும் கிடைக்குதா அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு சில குறிப்பிட்ட ஊர்களில் இருக்கக்கூடிய டீ கடைகளில் கிடைக்கக்கூடிய ஒரு ஸ்பெஷல் bonda. மேலே மொறு மொறுன்னு இருக்கும், உள்ளே ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நீங்கள் வாயில் வச்சதுமே அந்த மொறு மொறுன்னு வாயில் பட்ட உடனே அடுத்து ரொம்ப சாஃப்டாக கரைய ஆரம்பிச்சிடும். அவ்வளவு சூப்பர் சாஃப்டான ஒரு bonda recipe தான். இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல நம்ம பருப்பெல்லாம் ஊற வச்சுக்கணும். அதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கலாம். அதில் நான் மெஷர்மெண்ட் கப்பில் 1 கப் அப்படிங்கிற அளவில் உளுந்தம்பருப்பு தலை தட்டி தான் எடுத்திருக்கேன். நம்ம வீட்டில் இருக்க எந்த கப்பில் வேணாலுமே நம்ம மெஷர் பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்தது அரை கப் அளவுள்ள பட்டாணி பருப்பு சேர்க்கிறேன். பட்டாணி பருப்பு இருந்தால் சேர்த்துக்கலாம். டீ கடைகளில் பட்டாணி பருப்பு சேர்த்து தான் செய்வாங்க. பட்டாணி பருப்பு இல்லை நமக்கு கிடைக்கல கடைகளில் அப்படிங்கிற சமயத்தில் நீங்கள் கடலை பருப்பு சேர்த்துக்கலாம். ஆனால் பட்டாணி பருப்பு சேர்த்து செஞ்சு சாப்பிடும்போது அதனோட சுவை ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா ஒரு 4-5 முறை வாஷ் பண்ணிவிட்டு நல்ல தண்ணி ஊற்றி ஊற வச்சுடுங்க. கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரம் ஊறின பிறகு பார்த்திங்கன்னா இது போல் நமக்கு பருப்பு சாஃப்டாக கிடைக்கும். பருப்பு நல்லாவே ஊறணும். ஊறின பிறகு தான் நம்ம மாவாக அரைக்கணும். தண்ணியை துளி கூட இல்லாமல் இருத்து வச்சுக்கோங்க. நம்ம இதை மாவாக தான் அரைக்க போகிறோம். அரைக்கிறதுக்கு அடியில் நம்ம வடிகட்டின தண்ணி இருக்கு இல்லைங்களா, அது நம்ம நல்ல தண்ணி தான் சேர்த்து ஊற வச்சோம். தெளித்து தெளித்து இது போல் மாவை நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். நீங்கள் கிரைண்டரில் அரைச்சிங்கன்னா மாவு நல்லா புசு புசுன்னு இது போல் நிறைய மாவு நமக்கு காணும். இப்போ பாருங்கள், ஸ்பூனில் எடுக்கும்பொழுது எந்த அளவு புசு புசுன்னு இருக்குது இந்த மாவு. மாவை இட்லி ரவை பதத்தில் தண்ணி தெளித்து தெளித்து இது போல் அரைச்சி எடுத்துக்கிட்டு ஒரு பவுலில் தண்ணி எடுத்து இந்த மாவில் கொஞ்சம் எடுத்து இது போல் விட்டிங்கன்னா மாவு மேலே மிதக்கணும். இதுதான் ஒரு கரெக்டான கன்சிஸ்டன்சி. மாவு நீர்த்துருச்சினாலும் உங்களுக்கு தண்ணியில் கரைஞ்சிரும். மாவு சரியாக அரைப்படலைனாலும் தண்ணிக்கு அடியில் போய் உட்காந்துரும். இது போல் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஒரு முறை செஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கே வந்துடும். இதிலேருந்து கொஞ்சமாக மாவு எடுத்து நான் தனியாக வச்சிடுறேன். இப்போ இதில் உப்பு நம்ம சேர்க்கவே இல்லை. உளுந்து சேர்த்து அரைக்கிற எந்த மாவிலுமே முதல்லயே உப்பு சேர்த்து அரைக்கக்கூடாது. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள தூள் உப்பு சேர்க்கிறேன். இப்போது இதில் நான் பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு 2 குழிக்கரண்டி மாவு தான் தனியாக எடுத்து வச்சேன். 4 பச்சை மிளகாய் நீள நீளமாக இருந்தது, மெல்லிசாக கட் பண்ணி எடுத்து சேர்த்தாச்சு. அரை கைப்பிடி அளவுள்ள கருவேப்பிலை இலைகள் பொடியாக கட் பண்ணி எடுத்து சேர்த்துடலாம். ஒரு கைப்பிடி அளவுள்ள கொத்தமல்லி இலைகள் நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்து சேர்த்துடலாம். எப்பொழுதுமே நான் கொத்தமல்லி கொஞ்சம் தாராளமாக சேர்த்துப்பேன். அதனால தான் 1.5 சென்டிமீட்டர் நீளமுள்ள இஞ்சி தோலெல்லாம் எடுத்துகிட்டு பொடியாக கட் பண்ணியோ இல்லை துருவியோ எடுத்து சேர்த்துக்கோங்க.
1/4 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள பெருங்காயத்தூள் இதில் சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக இஞ்சி, பெருங்காயத்தூள் இதெல்லாம் இதில் சேர்க்கணும். அதற்கு அடுத்தது இதில் நம்ம ஒரு மசாலா பொடி சேர்க்குறோம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா சோம்பும் காஞ்ச மிளகாவும் சேர்த்து அரைச்ச மசாலா பொடி தான். அது எப்படி அரைக்கிறது அப்படிங்கிற வீடியோ கிளிப்பிங்ஸ் நான் ஆட் பண்ணுறேன். நல்லா பெரிய சைஸில் இருக்கிற வெங்காயம் இது போல் பொடியாக கட் பண்ணி எடுத்து சேர்த்துடலாம். இப்போ நீங்கள் அந்த மசாலா பொடி சேர்த்திங்க இல்லைங்களா, அதை இது போல் ஒரு மிக்சி ஜாரில் நம்மளோட காரத்துக்கு தகுந்த மாதிரி காரத்துக்கு வரமிளகாய் சேர்த்துடலாம். நான் இன்றைக்கி 7 வரமிளகாவும் 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள சோம்பும் சேர்த்து இது போல் அரைச்சி எடுத்து வச்சுருந்தேன். இந்த பொடியை தான் நான் அதில் சேர்த்தேன். இது போல் பொடியை நீங்கள் அரைச்சி எடுத்து ஸ்டோர் கூட பண்ணிக்கலாம். தேவைப்படும் பொழுது நம்ம வடையிலையோ இல்லை bonda மாவுலையோ கலந்து சுட்டால் ரொம்ப சுவையாக இருக்கும். அந்த சோம்போட வாசனை அவ்வளவு நல்லா இருக்குங்க இந்த ரெசிபிக்கு. இப்போ நம்ம சேர்த்த எல்லா பொருட்களையும் மாவோடு சேர்ந்து நல்லா கலந்து விட்டுடலாம். ரொம்ப நீங்கள் அழுத்தி கலக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. அழுத்தி கலந்திங்கன்னா இந்த வெங்காயத்தில் இருக்க தண்ணியெல்லாம் பிரிய ஆரம்பிச்சிடும். கையில் கலக்கிற மாதிரி இருந்தாலும் இல்லை ஸ்பூனில் கலக்கிற மாதிரி இருந்தாலும் இது போல் ஜென்டலாக கலந்து விடுங்க. ஆனால் எல்லாமே நல்லா நமக்கு கலந்து வரணும். மாவு இது போல் நமக்கு சூப்பராக பந்து மாதிரி ரெடி ஆயிடுச்சு. இப்போது அடிகனமான கடாயில் கடலெண்ணெய் ஊற்றி நல்லா சூடேறி இருக்குது. சூடேறினோடனே மிதமான தீயில வச்சு இது போல் கரண்டியில் மாவு எடுத்து நீங்கள் விடலாம். நம்ம வீட்டில் சட்னி கரண்டி வச்சுருப்போம் இல்லைங்களா, அந்த கரண்டியில் தான் எடுத்து நான் மாவை விடுறேன். இல்லை கையிலேயோ நம்ம எடுத்து குண்டு குண்டாக விடலாம். இது கொஞ்சம் அன்ஷேப்பில் தான் வரும். இது போல் நம்ம மாவு சேர்க்கும் பொழுது மிதமான தீயில வச்சுக்கோங்க. போட்ட உடனேயே கலக்கக்கூடாது. மிதமான தீயிலேயே அப்படியே இது வேகணும். நம்மளோட கடாயோட சைஸு நம்ம எவ்வளவு எண்ணெய் சேர்த்துருக்கோம் அப்படின்றதுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம எத்தனை போண்டாக்கள் போடுறது அப்படிங்கிறத டிசைட் பண்ணோம். ஒன்று மேலே ஒன்று போட்டுட்டாலும் ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். இப்போ பாருங்கள், எல்லாமே தனித்தனியாக இருக்குது. இது போல் போட்டுட்டு மிதமான தீயில வச்சு ஒரு சைடு நல்லா மொறுமொறுப்பாக கோல்டன் கலரில் நமக்கு சேஞ்ச் ஆகி வரும். அது வரைக்கும் வெயிட் பண்ணும். வெயிட் பண்ணிவிட்டு இது போல் லைட்டாக நீங்கள் திருப்பி விடுங்க. திருப்பி விட்டிங்கன்னா ரெண்டு பக்கமுமே நல்லா வெந்து வரும். திருப்பி போட்ட பிறகு நம்ம கொஞ்சம் கலந்து கலந்து விடலாம். அப்போ தான் ஈவனாக எல்லா பக்கமுமே கரெக்டாக நமக்கு கலர் சேஞ்ச் ஆகி வரும். திருப்பி போடுறதுக்கு முன்னாடி நம்ம அவசரப்பட்டு கலந்துடக்கூடாது. இப்போ பாருங்கள், எல்லாத்தையுமே நம்ம திருப்பி விட்டாச்சு. பார்க்குறதுக்கு எந்தளவு அழகாக இருக்குது பாருங்கள். நல்லா ஒரு லைட்டு கோல்டன் ப்ரௌன் கலரில் சூப்பராக நம்மளோட போண்டாக்கள் ரெடியாகி வந்திருக்கு. நிறைய பேர் இந்த போண்டாக்களை கடைகளில் சாப்பிட்ருப்பீங்க. இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு ஃபீல் பண்ணியிருப்பீங்க. ஆனால் இதில் என்னென்ன சேர்க்குறாங்கன்னு தெரியாமல் கூட இருந்திருக்கும். கடைகளில் சாப்பிட்டது ரொம்பவே சுவையாக இருக்கும். ஆனால் நம்ம வீட்டில் நம்ம இதை சாப்பிடும் பொழுது அவ்வளவு டேஸ்டியாக இருக்குங்க. அதே சமயத்தில் பிள்ளைங்களுக்கு ஒரு ஹைஜீனிக்கான ஹெல்த்தியான ரெசிப்பியாகவும் இருக்கும். இப்போ ரெண்டு பக்கமுமே சூப்பராக கோல்டன் கலரில் சேஞ்ச் ஆகி வந்துருச்சு. இது போல் அழுத்தி அழுத்தி விட்டிங்கன்னா ஈவனாக நமக்கு மாவு வெந்து வரும். கலரும் கரெக்டாக நமக்கு வரும்.
இது போல் வச்சுருக்க எல்லா மாவுமே கரெக்டாக போண்டாக்களாக பொரித்து எடுத்துக்கணும். தீயை மட்டும் அதிகமாக வச்சிடாதீங்க. அதிகமாக வச்சுட்டா மேலே கருகி போயிடும், உள்ளே சரியாகவே மாவு வேகாது. இதுக்கு பச்சை மிளகாய் சட்னி, அதுக்கப்புறம் தேங்காய் சட்னி, இது எல்லாமே ஒரு சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். நம்ம மெதுவடைக்கு இட்லிக்கெலாம் சாம்பார் தொட்டு சாப்பிடுவோம் இல்லைங்களா, அந்த சாம்பார் கூட இந்த போண்டாக்கு ஒரு சூப்பர் காம்பினேஷனாக இருக்குங்க. இந்த ரெசிப்பியை இதே அளவுகளில் பக்குவம் மாறாமல் செய்யுங்க, டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. இது போல் நல்ல நல்ல ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். சுவையாக சமைச்சு சாப்பிட்டுட்டு மகிழ்ச்சியாக வாழுங்க. சுவையாகவும் இருக்கணும், ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னா நம்ம சேனலை பார்த்து சமைங்க. Thank you friends.